வணக்கம். நாங்கள் இயற்கை ஆர்வ ஆர்வலர் நாங்கள். இது விழுப்புரம் மாவட்டம் மாம்பழப்பட்டு கிராமத்தில் இந்த ஒரு ஐம்பது அறுபது வருட காலத்தில் பெரிய ஆலமரம் இருக்குது. அந்த ஆலமரம் வந்து ஏதோ ஒரு தகராறில் எங்கள் இடம் உங்கள் இடம்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிரிச்சுக்கிட்டதால் அந்த மரத்தை வெட்டிட்டாங்கன்னு சொன்னோடனே எனக்கு ரொம்ப மனவேதனை ஆயிடுச்சு, அழுதுட்டேன். மரம் நடுறதுல நாங்கள் நிறைய இருக்குது. ஐயா ஆதியார்லேருந்து நம்ம இயற்கை ஏழுமலையிலேருந்து எல்லாமே இதில் நாங்கள் ஆர்வமாக இருப்போம். இதில் இந்த ஒரு விஷயத்தில் நான் எனக்கு எனக்குள்ளேயே வருத்திட்டு நம்ம மரம் காவலர்னு சொல்ல மரங்களானவன் சொல்லிட்டு நம்ம ஐயா வந்து ஐயப்பன் சொல்லிட்டு நம்ம ஐயா வந்திருக்காரு. நான் ஃபோன் பண்ணி சொன்னதால் வந்திருக்காரு. அவ்வளோ தூரம் சிவகாசிலேருந்து வந்திருக்காரு.
சிவகாசி.
சிவகாசிலேருந்து வந்திருக்காரு. அவர் வந்து இந்த மாதிரி ஒரு அந்த அதுலேருந்து ஒரு நூறு மரத்தை மீட்டு எடுத்து இதை திரும்ப நடலாம், போத்து மாதிரி வச்சு நடக்கலாம்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஒரு பெரிய ஆற்றல் கொடுத்து என்னை இங்கே வர வச்சிட்டாரு. இதை நான் யதார்த்தமாக சொன்னேன் எல்லார்கிட்டையும். இந்த மரம் நிலத்துக்கு சொந்தக்காரனும் வந்திருக்காரு, இந்த மரம் நட்டவரும் வந்திருக்காரு, எல்லாருமே சொந்தம், எல்லாமே இங்கே இருக்காங்க. இது பாருங்க, ஒரு பெரிய வரலாற்றில் அதை பதிவு பண்ண மாதிரி. இது எனக்கு கிடைத்த இந்த வாய்ப்புக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து வேறு யாருன்னா பேசுங்க. இதில் மரம் நட்டவர் பேசலாம், அவர்கிட்ட கிட்ட போசாங்க.
மரம் நட்டவர் மரம் நட்டவர் சும்மா ஆற்று பக்கத்தில்.
பேசுங்க.
என் பேர் பாலு நாயுடுங்க.
உங்கள் பேர் எதாவது சொல்லுங்க.
பாலு நாயுடு என் பேர்.
ஆ.
சீனிவாச கவுண்டருமும் ஆறுமுகன்ற ரெண்டு பேரும் சேர்ந்து லேபர் வேலை செஞ்சோம். பக்கத்துலேயே இருந்த நாலங்கன்று அந்த இடத்துக்கு சொந்தக்காரர் வந்து அதை புடிங்க நடுங்கப்பா காசு தரேன்னாரு. நானும் அவரும் தான் புடிங்காந்து வச்சு இங்கே நட்டு சுற்றி வேலி பண்ணோம். லேபர் ஒரு ஆறுரூவா கொடுத்தாரு. ரெண்டு பேரும் பிரிச்சுக்கணும், ஆறுமுகமும் நானும்.
எத்தனை வருஷம்?
அவர் ஒரு ஐம்பத்தஞ்சு வருஷம் இருக்குங்க வந்து என்னை கல்யாணம் பண்ண நட்டேன். எனக்கு இருபத்தி ரெண்டு வயசு நடக்கலாம்.
இப்போ வயசு எத்தனை?
எழுபத்தஞ்சு
அடேங்கப்பா. ஆ ஆ
ஆ அண்ணா அண்ணா பக்கம்
எழுபத்தஞ்சு இது சொல்லுப்பா.
ஆ சரி.
ஆ பக்கத்தில் அண்ணா யார்?
மரம் மரம் இப்போ வந்து அந்த மரத்துக்கு சொந்தக்காரரான ம அந்த ம- மடம் மரம் இடத்துக்கு சொந்தக்காரரான இவர்
பேரன்
யார்?
சீனிவாச கவுண்டர் பேரன் அவர் தானே இருக்காரு.
சீனிவாச கவுண்டருடைய பேரன் ஆ, வந்து அவர் ரொம்ப மனம் வருத்தப்பட்டு இந்த தூரை அப்படியே விட்டுறோம், இனிமேல் மரத்தை வெட்ட மாட்டோம்ட்டாரு. நான் அதுக்கே அவரை காலில் விழுந்து கா கும்பிட்டேன். இந்த தூரை அப்படியே விட்டுறோம், ஏதோ தெரியாமல் இடத்து பிரச்சனையெல்லாம் நாங்கள் வெட்டிட்டோம், ஆனால் நீ இந்த தூரிலேருந்து தலை கட்டணுன்ட்டார். எனக்கு வந்து பாலாஜி மாம்பட்டு மாம்பழப்பட்டு பாலாஜி ஒரு வாரத்துக்கு முன்னே ஒன்றாந்தேதி ஒன்று என்னது ஒன்று பன்னெண்டில் ஃபோன் அடித்தார். இந்த மாதிரி ஆயிடுச்சுய்யா வீடியோ அப்படின்னு மரத்தோடைய வெட்டப்பட்ட வீடியோலாம் அனுப்புனார். அனுப்பின உடனே நான் சொன்னேன், அவருக்கு ஆறுதலுக்கு சொன்னேன், ஐயா அந்த ஒரு மரத்தை நூறு மரமாக ஆக்கிடுவோம்யா, நம்ம யூரியா சாக்கு அல்லது சிமெண்ட் சாக்கு இல்லை அரிசி பை இருபத்தஞ்சி கிலோ அரிசி பையில் மண்ணை நிரப்பி இந்த கிளைகளை இந்த மாதிரி இந்த பார்த்தீங்களா இந்த மாதிரி கிளைகள்லாம் வந்து நறுக்கி அதில் சாணி உருண்டை வச்சு வச்சு ஆறு மாதம் ஒரு வருஷம் வளர்த்தோம்னா பல இடங்கள்ல நல்ல மழை பெய்கிற காலத்தில் நடலாம் அப்படின்னு சொன்னேன். அதன்படி எல்லாருமே உழைக்கிறதுக்கு வந்துட்டாங்க. இப்போ காலையில் இன்றைக்கி என்ன தேதி? இன்றைக்கி தேதி வந்து ஒம்பது பன்னெண்டு ஒன்றாந்தேதி சொன்னாங்க. எத்தனை நாள் ஆயிடுச்சு, இடையில மழையும் பேஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. இந்த வாய்ப்பை தந்திருக்காங்க. இப்போ மரத்துக்கு சொந்தக்காரர், இடத்துக்கு சொந்தக்காரர் ஒரு சில வார்த்தைகள் சொல்லுவார்.
நீங்கள் பேர் நீங்கள் பேசுங்க. மாம்பழப்பட்டு அப்பா பேர்.
மாம்பழப்பட்டு தட்சிணாமூர்த்தி பேரன், நான் தட்சிணாமூர்த்தி சீனிவாச கவுண்டர் பேரன்.
மகன்
எங்கள் தாத்தா வச்சது எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து இருக்குது. இப்போ நிலத்து பிரச்சனைனால எங்களுக்குள்ளே த தகராறுனால அந்த மரத்தை வெட்ட வேண்டிய சூழ்நிலை வந்துடுச்சு. மறுபடியும் இதனுடைய அடி அப்படியே தான் இருக்குது. கிளைகள்லாம் வெட்டியாச்சு. அதனுடைய கிளைகளை எடுத்து வச்சு இப்போ ஐயா சொன்னதுனால புதுசாக உருவாக்கி பல இடத்துல நடணுன்ற அடிப்படையில் வந்திருக்கிறோம். எல்லாமும் அதை நடுற ஐடியாவில் இருக்கிறோம். நட்டு துளிர்த்து மறுபடியும் வேறு இடத்துல உருவாக்கணுன்ற முடிவில் இருக்கோம். இதில் அழிச்சதுனால எங்களுக்கு ஒரு மன வருத்தமாக இருக்குது.
சார்
என்னுடைய பெயர் ஆர் கண்ணன், பணி நிறைவு பெற்ற தலைமை ஆசிரியர். நானும் அந்த கிராமத்தில் ஒரு ஒரு ஐம்பது கண்ணுக்கு நட்டிருக்கிறேன். அதாவது மரம் வளர்க்கணும், மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் என்ற வாசகத்தை நினைவில் வச்சு இதை செய்கிறேன். இந்த காரியத்தை செய்கிற அவங்களுக்கு நான் உறுதுணையாக இருக்கிறேன் என்று கூறிக்கொள்கிறேன்.
பண உதவியும் பண்ணுறாரு.
ஆ, உறுதுணையாக இருக்கிறேன், அது போதும்.
உறுதுணை தான்.
ஆ, நல்லா உறுதுணை தான்.
அந்த ஏழுமலை
ஏழுமலை
வாழ்க வளமுடன்.
அம்மாவையும் போட்டி எடுக்காங்க.
மாம்பழப்பட்டு கிராமத்தில் இயற்கை விவசாயி ஏழுமலை.
உங்களை தான் மாற்றணும்.
இந்த அந்த ஆலமரத்தை தமிழகம் ஃபுல்லும் பரவ ஒரு முன்னோட்டத்தில் நாங்கள் எல்லாம் அந்த கன்றுகளை வச்சு உற்பத்தி பண்ணி எல்லா இடத்துலையும் தேவைப்படுவோர் கேட்கலாம், நாங்கள் கன்று கொடுப்போம்.
நீங்கள் உழைக்க வந்திருக்கீங்க. நட்பு அந்த தொண்டர், நற்பணி தொண்டர்,
நன்றி, வணக்கம். நம்பர் நம்பர் சொல்லு.
இந்த நற்பணி
நல்லா
எதனா ஒரு நம்பர் சொல்லு.
தொண்டர் ஐயா.
உன் நம்பர்.
ரொம்ப நல்லது.
இப்போ வந்து நான் அந்த நற்பணி தொண்டர் இருக்காரு.
இவங்கிட்ட பேச இது மருமகன் சொல்லுமா, சீனிவாச கவுண்டர் மருமகன் சொல்லு.
நண்பா ஆ
நான் சீனிவாச கவுண்டர் மருமவ.
பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.
ஃப்ரீயா பேசுங்க, ஃப்ரீயா பேசுங்க.
எங்கள் வீட்டுக்காரர் மண் குடம் தான்.
தைரியமாக சொல்லுமா.
ம்
என் என் தலையில் ஒரு மண் குடம் வைப்பார்.
ம்
அவர் ஒரு மண் குடம் எடுத்து வந்து இந்த கன்றுக்கு ஊற்றி நல்லா வளர்த்தியாச்சு.
ம்
பச்சிங்களாம் நிறையா உண்டாச்சு. எல்லாம் அவங்கவுங்களும் வந்து சாப்பிடுவாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க.
சரிங்க சரிங்க. அழுகாத அழுக. உங்களுடைய ஆ சொல்லுங்க.
சந்தோஷமாக இருப்பாங்க ஜனங்க. காரை கீரை கொண்டு வந்து விட்டு காற்று வாங்குவாங்க. நல்லா ஃப்ரீயாக இருந்தாங்க. வணக்கம்.
சரி.
ஐயா வந்து இந்த இந்த களப்பணிக்காக மண்வெட்டி எடுத்து இயற்கை ஆர்வலர் நிறைய பேர் வந்து நம்ம மண்ணை பையில் நிரப்புறதுக்கும், இந்த குச்சியை வெட்டி அதில் சாணி வச்சு நூறு மரமாக ஆக்குறதுக்கும் உழைக்கிறதுக்கு மாம்பட்டு மாம்பழப்பட்டு விவசாயிகள் அனைவரும் வந்திருக்காங்க.
இயற்கை இயற்கை ஆர்வலர்.
அவங்களுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்களுடைய உழைக்கும் கரங்களை வணங்கி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ.